வணக்கம். நான் பெரு.வெங்கடேசன், ஆதி திராவிடன் புரட்சிக் கழகத்தினுடைய தலைவர். இன்றைக்கு தமிழகத்தில் பட்டியல் சமூக மக்கள் பிரிந்து கிடப்பதனால் நாம் அதிகாரத்தை நோக்கி எல்லோரும் நகர்கின் நகர்கின்றோம் என்ற போர்வையில் ஆளும் தன்மையை இழந்து நின்று கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு பள்ளர்கள், பறையர்கள், அருந்ததியர்கள் என்கின்ற இந்த பட்டியல் சாதியில் பெரும்பான்மையான சமூகங்கள் ஒன்றிணைந்தால் மட்டும்தான் ஆளும் இந்த நாட்டை ஆளுகின்ற இடத்திற்கு நாம் வர முடியும். ஆனால் எல்லோரும் இன்றைக்கு நமக்கு ஆட்சி அதிகாரம் வேண்டும் என்று சமத்துவத்தை மட்டும்தான் தேடுகிறோமே தவிர, இந்த நாட்டை ஆளுகின்ற தகுதி எங்களுக்கு உண்டு, நாங்களும் இந்த நாட்டை ஆளுவோம் அப்படிங்கின்ற பார்வை இந்த பட்டியல் சமூக தலைவர்களிடத்தில் இல்லை. ஆகவே இன்றைக்கு நாம் இந்த பட்டியல் சமூகங்கள் ஒன்றிணைய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். குறிப்பாக வட மாவட்டத்தில் வாழுகின்ற பறையர்கள் ஒரு கட்சியை சார்ந்து எங்களுக்கு சமத்துவம் தாருங்கள், ஏதோ அந்த திமுக கட்சி தான் நமக்கு சமத்துவத்தை கொடுக்க முடியும் என்கின்ற அடிப்படையில் இயங்குவது முற்றிலும் தவறானது. அது முழுக்க முழுக்க புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வாங்கி கொடுத்த இட ஒதுக்கீடு என்பதை நீங்கள் அறிவீர்கள். இருந்தும் அந்த சமத்துவத்திற்காக நீங்க அலைய வேண்டிய அவசியம் இல்லை. அதை போன்று தென் மாவட்டத்தில் பள்ளர்களும் கொங்கு பகுதியில் அருந்ததியர்களும் ஒரு குறிப்பிட்ட கட்சியை சார்ந்து எங்களுக்கு சமத்துவம் வேண்டும், எங்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று அவர்களிடத்தில் கையேந்தி நிற்பது வேதனைக்குரிய விஷயம். இதை நாம் இந்த வருகின்ற இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆளுமைக்கு நாம் வர வேண்டும். அதற்கு பட்டியலின தலைவர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். இந்த ஆளுகின்ற ஆட்சியாளர்கள், ஆளப் போகின்ற ஆட்சியாளர்களிடத்தில் நாம் கேட்க வேண்டியது எங்களுக்கான பங்கீடு. புரட்சியாளர் ஐயா அம்பேத்கர் அவர்கள் எழுதி கொடுத்த அந்த இடஒதுக்கீடு என்பது அவரவர்கள் கட்சியில் திமுகவில் உள்ள பள்ளர், பறையர், அருந்ததியர்களுக்கு அவர்கள் ஒதுக்கி கொடுக்கட்டும். அதிமுகவில் உள்ள ஐயா புரட்சியாளர் வாங்கி கொடுத்த இடஒதுக்கீட்டை அவர்கள் கட்சியில் பாடுபட்ட, அவர்கள் கட்சியில் உழைத்த அந்த தோழர்களுக்கு அந்த இடத்தை நிரப்பட்டும். இப்ப இந்த சமயத்தில் இந்த மக்களுக்காக போராடுகின்ற பட்டியல் சமூகத்தில் பறையர் தலைவர்களும் பள்ளர் தலைவர்களும் அருந்ததியர் தலைவர்களும் ஒன்றிணைந்து இந்த நாட்டை இருபத்தி ஆறில் ஆளப்போகின்ற ஆட்சியாளர்களிடத்தில் எங்களுக்கான பங்கீடு வேண்டும். எங்கள் நாங்கள் நடத்துகின்ற இயக்கத்தினுடைய எங்கள் மக்களுடைய வாக்கு வங்கி உங்களுக்கு வேண்டுமெனில் எங்களுக்கு இத்தனை சதவீத பங்கீடு கொடுங்கள் என்று அவர்களிடத்திலே அந்த பங்கீடு பெற்று அதில் நாம் வெற்றி அடைந்தோம் என்று சொன்னால் அதுதான் நாம் இயக்கம் நடத்துவதற்கான உண்மையான தகுதி. புரட்சியாளர் அம்பேத்கர் வாங்கி கொடுத்த இடஒதுக்கீடுக்காக நாம் போய் நிற்பது, நாம் தனியாக இயக்கம் காணுவது அது சரியானதல்ல. உண்மையில் நாம் வந்து இந்த மக்களுக்கு போராடி இருக்கிறோம், இந்த மக்கள் வாக்கு வங்கி எனக்கு வாக்கு வங்கி அளிப்பார்கள் என்று சொன்னால், நான் வேறு வேறொரு இடத்தில் கூட்டணி வைக்கிறேன் என்று சொன்னால், என் மக்கள் என் வாக்கு வங்கி உன் கூட்டணிக்கு நான் தருகிறேன், நீ எனக்கான பங்கீடு கொடு என்று பொது தொகுதியில் வாங்கி நாம் எல்லாம் நின்று இந்த நாட்டை ஆள்வதற்கு தயாராக வேண்டும். ஆகவே இந்த பட்டியல் இன மக்களை ஒருங்கிணைக்க வேண்டிய பொறுப்பு நம்மிடத்தில் இருக்கிறது. குறிப்பாக வருகின்ற டிசம்பர் மாதம் இறுதியில் எமது ஆதி திராவிடன் புரட்சிக் கழகத்தின் சார்பில் முன்னெடுக்க உள்ளோம். இந்த பட்டியல் சமூகத்தை தலைவர்களை ஒன்றிணைத்து இந்த பட்டியல் சமூக மக்களை ஒன்றிணைக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். ஆகவே அனைத்து பட்டியல் சமூகத்தில் பள்ளர், பறையர், அருந்ததியர் தலைவர்களுக்கு இந்த வீடியோவின் வாயிலாக உங்களுக்கு நான் ஒரு அழைப்பு விடுக்கிறேன். kallakurichiயில் வருகின்ற டிசம்பர் இறுதியில் பட்டியல் சமூகத்தை ஒருங்கிணைக்க வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தி பட்டியல் சமூகத்தின் ஒற்றுமையே சேரி மக்களின் விடுதலை என்கின்ற தலைப்பில் நிகழ்ச்சி தொடங்க இருக்கிறோம். அதில் அனைவரும் கலந்து கொள்ள இதன் வாயிலாக உங்களுக்கு அழைப்பு விடுகிறேன். நன்றி.